ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் பிரச்சனையாகுது. பார்த்தா ஆர்த்தி வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தனுஷ் கூட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோவை தூக்கி போடுறாங்க. ஓ, இவன் தான் காரணமா அப்படின்னு ஒரு கமெண்ட் வேற. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு அவதூறு கருத்துக்களை தொடர்ந்து அப்படி போட்டுக்கிட்டே இருக்கும்போது மக்கள் ஒரு கட்டத்தில் அதை நம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதில் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிவகார்த்திகேயனுடைய கூலிப்படை பார்த்தீங்கன்னா ஒரு சிவகார்த்திகேயன் டிபியை போட்டு இந்த வேலையை பண்ணாங்கன்னா இப்போ நீங்களும் நானும் மக்களும் அதை எளிதில் புரிஞ்சுக்குவாங்க. அடடா, இது சிவகார்த்திகேயன் ஆட்கள் பண்ற வேலையா, அப்போ இதை நம்ம நம்ப வேண்டாம், இது பொய்யா இருக்கும் அப்படின்னு அதை நிராகரிச்சிருவாங்க. ஆனால் இவன் என்ன பண்றான், ரொம்ப உஷாரா வேற ஒரு டிபியில உட்காந்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பண்றான். அப்போ மக்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு பொதுமக்களின் கருத்தா அப்படின்னு மெல்ல பரவ ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் தனுஷை வந்து இன்னைக்கு மிகப்பெரிய கவலைக்குள்ளாக்கி கடந்த ஆடியோ லான்ச்சில் அவர் வாயிலிருந்தே வந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய மேனேஜர் மூலமா வந்திருக்கு. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, திடீர்னு ஏன் அந்த மேனேஜர் இப்படி பொங்குனார் அப்படின்னா, தனுஷ் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணார், எப்பா சொல்றோம்னு சொல்லிட்டு போட்டு விடுங்கப்பா அப்படிங்கிற லெவலுக்கு அந்த மைண்ட் செட்டுக்கு அவர் வந்துட்டார். அது வந்து ஸ்ரேயாஸ்க்கு வந்து ஒரு வருத்தத்தை கொடுத்துருச்சு. என்னடா இவ்வளவு அடி பின்னிடுறானுங்க, அவங்கள திருப்பி அடிக்காம இவர் பாட்டுக்கு தொலைஞ்சிட்டு போறானுங்கன்ட்டு இப்படி நகர்ந்து போறாரு அப்படிங்கிற அந்த ஆற்றாமையில தான் இவர் வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் பொங்கியிருக்காரு.